புதன்னா படிப்புக்கு காரகன், ஓகேங்களா? அப்போது புதனுடைய திக்குன்னு சொல்லப்படுகின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு திசை. இந்த ரெண்டாம் இடம் எந்த கிரகங்கள் மூலமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது? இப்போ ALP லக்னம் மகர லக்னம்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டாம் இடத்துல புதன் இருக்கவே கூடாதுன்னு நம்ம சொல்லுவோம். எனக்கு Dhanusu லக்னம் சார், ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்காரு, நான் என்ன சார் எரிக்கலாம்? ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிரதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் அயக்ரீவ உபாஸ்மஹி. இன்றைக்கி நம்ம பேசுகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள். சார், ஒருத்தர் வந்து எந்த திசையில் உட்காந்து படித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அட்சய லக்ன பத்ததியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, ALP லக்னத்துக்கு ரெண்டாம் பாவம் அப்படின்னு சொன்னால் படிப்புன்னு சொல்லுவோம். இந்த ALP லக்னம் ரெண்டாம் பாவம் சாதகமாக இருக்கிறதா அப்படின்னா படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப ஃபேவரபுளாகவும் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லணும். அட்சய லக்ன பத்ததியினுடைய ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, Podhuvudaimoorthy சார் அந்த சாஃப்ட்வேரை டிசைன் பண்ணும்போது உங்களுக்கு எந்த கிரகம் எந்த அளவுக்கு வலிமை அதிகமாக இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கிரக வேல்யூ அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்போ கிரக வேல்யூ சாதகமாக இருந்தது, உங்களுக்கு நல்ல பர்சன்டேஜில் இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த திசையை பயன்படுத்தலாமா? தாராளமாக பயன்படுத்தலாம். நீங்கள் ALP லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துக்குரியவன்னு சொல்லப்படுகின்ற விஷயம் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வடக்கு பக்கமாக உட்கார்ந்து நீங்கள் படிச்சீங்க அப்படின்னு சொன்னாவே அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் உங்களுக்கு நல்ல வந்து கவன ஈர்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மை கொடுக்குமா? கொடுக்கும்னு சொல்லலாம். பொதுவாக சொல்கிற விஷயம் நம்ம வாஸ்துல புதன்னா படிப்புக்கு காரகன், ஓகேங்களா? அப்போது புதனுடைய திக்குன்னு சொல்லப்படுகின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு திசை. வடக்கு திசையில் பார்த்து உட்கார்ந்தாலும் சரி, வடக்கு திசையில் உட்கார்ந்து கொண்டு கிழக்கு பார்த்து உட்கார்ந்து படித்தாலும் சரி, ஓகேங்களா? அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபேவரபுளாக வரக்கூடிய தன்மை இருக்கா? இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம செக் பண்ண வேண்டியது என்னென்னா, ALP லக்னத்துக்கு ரெண்டாம் பாவம் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, அதை செக் பண்ணிக்கோங்க. அதை செக் பண்ணிவிட்டு இந்த திசையில் உட்காந்து படித்தோம் அப்படின்னு சொன்னாவே அந்த படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கான்சன்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லப்படுகின்ற விஷயங்கள்லாம் ஈர்க்கக்கூடிய தன்மை நமக்கு சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குமானா இருக்குன்னு சொல்லலாம். அப்போது வித்தைக்கு காரகன் புத பகவான்.
அறிவுக்கு காரகன் புத பகவான். அப்போ அந்த புத பகவானுடைய திக்கை வந்து நம்ம பயன்படுத்தி அந்த இடத்துல உட்காந்து படித்தாவே அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மை அப்படின்ற நிகழ்வு வாஸ்து பிரகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்கள் ALP லக்னத்துக்கு 2ஆம் இடம் சாதகமாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. 2ஆம் இடம் சாதகமாக இருந்தது அப்படின்னு சொன்னாவே படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். இந்த 2ஆம் இடம் எந்த கிரகங்கள் மூலமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு பாருங்க. அந்த கிரகத்தினுடைய தன்மையை, அந்த கிரகத்தினுடைய சமித்தை எரிப்பதன் மூலமாக, ஓகேங்களா, படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு சாதகமாக வருவதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். இப்போ ALP லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல சூரிய பகவான் சாதகமாகவே இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எருக்கு குச்சியை எரிக்கணும். எருக்கு குச்சி அப்படின்னு சொல்லப்படுகின்ற விஷயத்தை எரிச்சோன்னு வச்சுக்கோங்களேன். ரெகுலராக ரிப்பீட்டடாக இதை பண்ண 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 இந்த படிப்பு சம்பந்தப்பட்ட தடையை நீக்குவதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி ALP லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சந்திர பகவான் சாதகம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். முறுக்கு குச்சின்னு சொல்லுவோம். இந்த முறுக்கு குச்சியை எரிக்கிறது. அதே மாதிரி 2ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கார் சார், நான் என்ன சார் பண்ணுவேன்? கருங்காலி குச்சியை வந்து எரிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்கா? இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி ALP லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல புத பகவான் இருக்காரு. படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக தான் இருக்கும். ஆனால் முக்கியமாக இப்போ ALP லக்னம் மகர லக்னம்னு வச்சுக்கோங்களேன். 2ஆம் இடத்துல புதன் இருக்கவே கூடாதுன்னு நம்ம சொல்லுவோம். அப்போ படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கு பிரச்சனையாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். அப்போது இவங்க வந்து எரிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாயுருவின்னு சொல்லப்படுகின்ற ஒரு சமித்தை வந்து எரிக்கணும்னு சொல்லுவோம். அதே மாதிரி 2ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார் சார், சாதகமாகவே இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டத்தில் நம்ம எரிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரச மரக்குச்சியை எரிக்க வேண்டும். இந்த அரச மரக்குச்சியை எரிச்சிங்க அப்படின்னு சொன்னாவே படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு சாதகமாக வரக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி ALP லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார் சார், நான் என்ன சார் எரிக்கணும்? முக்கியமாக மீன லக்னம்னு வச்சுக்கோங்க, 2ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார், என்ன சார் எரிக்கணும் அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா வன்னி குச்சி எரிங்க. ஓகேங்களா? எனக்கு வந்து மேஷ லக்னம் ALP லக்னம் சார், 2ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார் சார், நான் என்ன சார் பண்ணுறது, என்ன எரிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அருகம்புல் இருக்கு இல்லைங்களா, அருகம்புல்லை எரிங்க. அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளே உங்களுக்கு சாதகமாக வருவதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். எனக்கு Dhanusu லக்னம் சார், 2ஆம் இடத்துல கேது பகவான் இருக்காரு, நான் என்ன சார் எரிக்கலாம்?
அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக தர்பை புல் இருக்கு இல்லைங்களா, தர்ப புல்லை எரிங்க. உங்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயமும் சாதகமாக வருவதற்குண்டான தன்மை இருக்கா? இருக்குது. வாட்ச் பண்ணுங்கள். உங்களுடைய ALP லக்னம் என்னன்னு பதிவு போடுங்க. உங்களுடைய ALP லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல என்ன கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லைன்னு பதிவு போடுங்க. உங்களுக்கு நீங்கள் என்ன விஷயத்தை எரிக்கலாம் அப்படின்ற விஷயத்த அடுத்த நிகழ்வில் வந்து பார்த்திங்கன்னா நாம் பதிவு செய்யலாம். வாய்ப்பு கொடுத்த சஷ்டி டிவிக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.